செப்டம்பர் 10 வரைக்கும் இந்த அடுப்பு நம்ம ஆஃபர் பிரைஸ்ல நம்ம கொடுக்குறோம். 10 கிலோ சமையல் செய்யக்கூடிய ஹைஃபை rocket stove. இந்த அடுப்புக்கு நம்ம ஒரு வருஷம் வேரண்டியோட நம்ம கொடுக்குறோம். வேரண்டிங்கிறது வேரண்டி கார்டோட நம்ம கொடுக்குறோம். இந்த அடுப்புல நம்ம டிசி மோட்டர் ஃபிட் பண்ணிருக்கோம். 12 வோல்ட் 6000 RPS சுத்தும். அந்த மோட்டருக்கு ஒரு வருஷம் வேரண்டி கொடுக்குறோம். அந்த வேரண்டிக்கு வேரண்டி கார்டோட கொடுக்குறோம். அடிஷனலா மோட்டர் ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். நார்மல் விறகு அடுப்போட இந்த அடுப்பு உங்களுக்கு 80% உங்களுக்கு போக கம்மியா இருக்கும். நார்மல் விறகு அடுப்போட 50% உங்களுக்கு விறகு மிச்சப்படுத்தி கொடுக்கும். கண்ணெரிச்சல், ஒற்றை பிடிக்கிறது இந்த மாதிரி பிரச்சனை இதுல இருக்காது. அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கப்போ அது ஹைஃபை எரியுதுன்னா அந்த அடுப்போடைய தன்மையை குறைக்கிறதுக்கு நம்ம மோட்டர்லேயே நம்ம கண்ட்ரோல் கொடுத்துருக்கோம். தேவையான ஸ்பீடு நம்ம கூட்டம் குறைக்க செஞ்சுக்கலாம். அடுப்பு எரிய சாம்பல் கலெக்ட் பண்ணி கீழே நம்ம ஆஸ்ட்ரே கொடுத்துருக்கோம். நீங்க பாத்திரத்தை வச்சுட்டே விறகு போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். நம்ம ஷோரூமுக்கு நீங்க நேர்லயே வந்து மெட்டீரியல் பார்த்து நீங்க செக் பண்ணிட்டு நீங்க ஆர்டர் பண்ணிட்டு போகலாம். நம்ம ஆல் இந்தியா நம்ம டெலிவரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட கிரெடிட் கார்டு அவைலபிளா இருக்கு. கிரெடிட் கார்டு மூலியம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணக்கூடிய அனைத்து ப்ராடக்ட்டுமே யூனிக்காவும் பெஸ்ட் பிரைஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கம்பெனி திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக்சைடுல இருக்கு. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரோடு. இதை பத்தி வேணும் தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.